ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, பல பேர் உன்னை காயப்படுத்தினார்கள். ஆனால் நீ ஒரு நபரை கூட இதுவரைக்கும் காயப்படுத்தியது இல்லை. என்னிடமே நீ அடிக்கடி கூறியிருக்கிறாய், நான் யாரையும் காயப்படுத்தியதே இல்லை தாயே. ஆனால் என்னை மற்றவர்கள் மட்டும் காயப்படுத்துவதற்கு கொஞ்சம் கூட யோசிப்பது இல்லாமல் என்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் தாயே என்பாய். கண்மணி, இங்கு யாருக்கும் மனசாட்சி என்பது இல்லாமல் போய்விட்டது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் மனசாட்சி என்பது இருக்கிறது. உனக்கு மனசாட்சி என்பது இருக்கிறது. அதனால் தெய்வம் இருக்கிறது, பார்க்கிறது, தண்டனை கொடுக்கும் என்று பயத்தில் தெய்வத்தின் மீது இருக்கும் மரியாதையில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் பயந்து யாரையும் எப்பொழுதும் வார்த்தையால் காயப்படுத்திவிடக்கூடாது என்று நினைக்கிறாய். உண்மையில் என்ன தெரியுமா? ஒரு பிள்ளை நினைக்க வேண்டியது இதுதான். அடித்தால் கூட அந்த காயம் ஆறும், ஆனால் வார்த்தையால் படும் காயங்கள் ஆறாது என்பது உனக்கு புரியும். ஏனென்றால் மற்றவர்களிடம் அவ்வளவு காயத்தை நீ பார்த்திருக்கிறாய். சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய பெரிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மனதுக்குள் போட்டு அதிகமாக குழப்பிக் கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லிவிடு. உன்னை ஒரு நபர் அதிகமாக காயப்படுத்துகிறார் என்ற பட்சத்தில் அந்த இடத்திற்கோ இல்லை அந்த நபருடைய வீட்டுக்கோ இல்லை அந்த நபரிடம் உறவுகளாகவோ வைத்துக் கொள்ளாதே. அந்த நபர் உனக்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் நன்மை என்ற ஒன்றை செய்வானா என்று கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. துரோகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவன் நன்மை எப்படி அல்லவா எப்படி செய்வான்? அவன் தீய விஷயத்தை தானே செய்வான். நீங்கள் நிறைய காலங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க வேண்டும். பொறுப்புகள் உங்களுக்கு நிறைய உள்ளது. உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நீங்கள் பார்க்க வேண்டிய சந்தோஷங்கள் என்பது இருக்கிறது. ஆனால் நீங்கள் அது எதையுமே புரிந்து கொள்ளாமல் எனக்கு கஷ்டம்தான் வருமோ என்றெல்லாம் நினைக்கிறீர்கள். வெறுப்பு மற்றும் கவலை இது எல்லாம் வாழ்க்கையில் தேவையே அல்லம்மா. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தோஷத்திற்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் குறையல்ல. எல்லா விஷயத்திலேயும் பயந்து கொண்டே இருந்தால் நிம்மதி என்பது எங்கிருந்து வரும்? நிம்மதி என்பது எங்கிருந்து வரும்? நிம்மதி என்பதை நான் உனக்கு தருகிறேன், பெற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுடைய பேச்சை கேட்பதை விட உன் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதனுடைய பேச்சை கேள். நிச்சயமாக நீ வெற்றியை மட்டும் பார்ப்பாய். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்ப பார்த்தாலும் கவலைகளோடு நீ இருந்தால் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை துளைப்பாய்.
ஆயிரம் விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நலமாக நடப்பதற்கு இருக்கும் பொழுது நீ பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தப்பார். உனக்கு இன்னும் காலங்கள் முடியவில்லை, இன்னும் வாழும் நாட்கள் அதிகமாக உள்ளது. அதனால் அதிகமாக வாழும் நாட்களை வைத்துக்கொண்டு என்னமோ உன்னுடைய வாழ்க்கை நாளையே முடிவது போலவே நினைக்கிறாய். வாராகி இருக்கிறேன் நிறைய நல்ல விஷயத்தை உனக்காக செய்வதற்காக. இன்னும் இன்னும் கவலைப்பட்டு கொண்டு இன்னும் இன்னும் மனபாரத்தை சுமந்து கொண்டு இருப்பது வீண்தானே. எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு அமையும். எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்காக அமையும். தேடுவது அனைத்தும் உனக்காகவே கிடைக்கும். இந்த வாராகியுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. இதற்கு பிறகு அழுவது, வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் பயந்து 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 நிற்பது எல்லாம் தேவையே அல்ல. நீங்கள் என்றும் நீங்களாக இருங்கள். உங்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை விதமான நல்ல நல்ல விஷயத்தையும் உங்களுக்காக இந்த வாராகி ஆகிய நான் செய்து உங்களை பல்லாண்டு காலம் வாழ வைப்பேன். தேவைகள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக தாராளமாக என்னிடம் நீங்கள் கேட்கலாம். உங்களுக்கு நான் தட்டாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுப்பேன். உங்களுக்கு நான் என்றும் தாயாகவே இருப்பேன். வெறுப்புகளையும் எப்பொழுதும் சுமக்காதீர்கள். வெறுப்புகள் என்பது வாழ்க்கையில் ஒருவனுக்கு வந்துவிட்டது என்றால் அவன் நிம்மதியாக இருக்க முடியாது. நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.